ப்ரோ, பாடியை ஃபிட்டாக வைக்கிறதுக்கு ஈஸியாக ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கள் ப்ரோன்னு கேட்குறீங்க. ஸோ பாடி ஃபிட்டாக வைக்கிறதுக்கு நம்ம பார்த்தோன்னா வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களோட ஒர்க் அவுட்டில் வந்து நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். மிச்சம் இருக்க செவன்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தோன்னா நம்ம டயட் எடுக்கிறதுல கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ அப்போ தான் நம்ம பாடி வந்து ஃபிட்டாக மெயின்டைன் பண்ண முடியும். இதை பாரு இதை பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ஆப்போசிட்டாக வந்து ட்ரை பண்ணுறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. அதாவது செவன்ட்டி பர்சன்ட் அவங்களோட ஒர்க் அவுட்டில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க. அதாவது ஒர்க் அவுட் மட்டுமே தான் பண்ணுறாங்க. அது மார்னிங்காக இருக்கட்டும், ஈவினிங்காக இருக்கட்டும், ஒர்க் அவுட் பண்ணால் நம்ம பாடி நல்லா ஃபிட் ஆகும், நம்மளோட மசில் கெயின் ஆகும் அப்படின்றதுலாம் ஃபேக்கான ஒரு நியூஸ். ஸோ நம்ம எப்போ நல்லா டயட் எடுக்கிறோமோ அப்போ தான் வந்து நம்ம மசில்ஸ் வந்து நல்லா பில்டு பண்ண முடியும். ஒர்க் அவுட் மட்டுமே பண்ணிகிட்டு இருந்தால் நம்ம மசில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து க்ரோ ஆகாது, கண்டிப்பாக க்ரோ ஆகாது. அதனால் நல்ல ஒரு டயட் எடுக்கணும். அதனால தான் டயட்டை வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் உங்களோட டயட்டில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க. மிச்சம் இருக்க தேர்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களோட ஒர்க் அவுட்டில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண சொல்கிறாங்க. அப்போனா தான் உங்கள் பாடி வந்து நல்லா ஃபிட்டாக மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பிகினர்ஸுக்கு அவங்க பாடியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ்னால் இந்த டிப்ஸ் தான். அதனால் மறக்காமல் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். நிறைய பேர் இந்த மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணுறாங்க. இன்க்ளூடிங் நான் கூட தான் இந்த மிஸ்டேக்ஸ் வந்து ஸ்டார்டிங்கில் பண்ணிகிட்டு இருந்தேன். அதாவது ஒர்க் அவுட் மட்டும் பண்ணால் வந்து மசில் கெயின் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு டயட்டில் சுத்தமாக கான்சன்ட்ரேஷனே பண்ண மாட்டேன். ஒர்க் அவுட் மட்டும் தான் பண்ணுவேன். ஸோ அதனால என்னோடய பாடி பார்த்தோன்னா ரொம்ப லீன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் பொறுமையாக வந்து பல்க் பண்ண ஆரம்பித்தேன். அதனால் மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்களுமே இந்த மிஸ்டேக்ஸை பண்ணிகிட்டு இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது வெயிட் லாஸாக இருந்தாலும் சரி, வெயிட் கெயினாக இருந்தாலும் சரி, உங்கள் டயட் தான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் நீங்கள் எப்படி டயட் எடுக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுக்கான ரிசல்ட்டுன்றது கூடிய சீக்கிரம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதெல்லாம் மறக்காமல் வந்து டயட்டை வந்து எப்போதுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. டயட்டை வந்து எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. எப்போதுமே வந்து கண்டினியூஸாக வந்து நீங்கள் பாடிக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும். அந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு ரெஸ்ட்டு கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு உங்கள் பாடி மசில்ஸ் வந்து நல்லாவே வந்து சீக்கிரமாக ரெக்கவர் ஆயிடும். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். So bye guys. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது ஜிம் சம்மந்தமான ஜிம் ப்ராடக்ட்லாம் வாங்கணும், அதாவது ஜிம் பேக், பாட்டில்ஸ், அப்புறம் பார்த்தோன்னா வந்து யோகா மேட்டு, ஸோ இது மாதிரி வந்து முக்கியமாக வந்து hand gripper, smiley ball, gym equipments, அப்புறம் பார்த்தோன்னா dumbbells, barbell, whey protein, so இதான் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோட டைட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைட்டிலில் கிளிக் பண்ணிங்கனாலே நான் ஒரு சில ப்ராடக்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் மறக்காமல் வாங்கிக்கோங்க. அதெல்லாம் நான் யூஸ் பண்ணுறது. ஸோ சீப்பாகவும் இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். அப்படி இல்லாட்டி இந்த வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, வீடியோ ப்ளே ஆகிட்டு இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த வீடியோக்கு கீழே வந்து ஒரு பாட்டமில் பார்த்தீங்கன்னா வந்து லெஃப்ட் சைடு வந்து வியூ ப்ராடக்ட்னு இருக்கும். ஸோ அந்த வியூ ப்ராடக்ட்லாம் கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்க ப்ராடக்ட்ஸ்லாம் கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Bye guys.